ஒரு நிமிடத்தில் மாற்றம். சேதுபதி ஒரு சாதாரண காய்கறி விற்பவர். வேலை குறைவாக, வருமானம் பலவீனமாக இருந்ததால் அவன் மனதிற்கு நிம்மதியில்லை. என்ன வாழ்க்கை இது? கடவுள் என் மீது கருணை இல்லையா என அவசரமாக எண்ணியவன். ஒரு நாள் அவன் சந்திக்கும் சந்நியாசியின் வார்த்தைகள் வாழ்க்கையை மாற்றியது. சந்நியாசி, நீயே பிறர் வாழ்க்கையில் மாற்றம் உருவாக்க முடியும். உதவி என்பது உள்ளத்திலிருந்து வரும் என்று கூறி ஒரு சாதாரண முத்திரையை கொடுத்தார். அந்த சமயத்தில் சேதுபதி ஒரு சிறிய தீர்மானம் செய்தான். தினமும் ஒருவர் என்பவருக்கு ஒரு காய்கறி இலவசமாக கொடுக்க ஆரம்பித்தான். அது மக்கள் நம்பிக்கையை உருவாக்க, வருவாய் உயரச் செய்து, அவனைக் களிப்புடன் வாழ முடிவித்தது. சிறிய உதவிகள் சமூகக் கோடுகளை மாற்றும் தலைமைத்துவத்தின் ஆரம்பமாகும்.